வணக்கம். இன்றைய BNC பிரதான செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷாலினி மூர்த்தி. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னதாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சசிகலாவுக்கு அதிமுகவில் எப்போதுமே இடம் இல்லை. அதிமுக பொதுச் செயலாளர் திட்டவட்டம். பணிக்கு வராத ஆசிரியர்களுக்கு சம்பளம் இல்லை. நோ ஒர்க் நோ பே அடிப்படையில் ஊதியமில்லா விடுப்பாக கணக்கில் எடுக்கப்படும் என அறிவிப்பு. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானது. துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். சட்டசபை தேர்தலில் யாருடன் கூட்டணி? கடலூரில் நாளை பிரேமலதா அறிவிக்கிறார். ஜனநாயகனுக்கு ஆதரவு குரல் கொடுத்த congress கட்சி. படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் censor board மூலம் modi தடுப்பதாக குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். சசிகலாவுக்கு அதிமுகவில் எப்போதுமே இடம் இல்லை. டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை மீண்டும் அதிமுகவில் சேர்க்க வாய்ப்பு இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அறிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை டெல்லியில் நேற்று இரவு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய edappadi k palaniswami தமிழக அரசியல் நிலவரம் குறித்து அமித்ஷா கேட்டறிந்ததாக கூறினார். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியே வெற்றி பெறும் என்றும் எங்கள் கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் என்றும் edappadi k palaniswami தெரிவித்துள்ளார். சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பணிக்கு வராவிட்டால் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு நோ ஒர்க் நோ பே அடிப்படையில் ஊதியமில்லா விடுப்பாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். ஆசிரியர்களுக்கு மருத்துவ காரணங்களால் மருத்துவ சான்றிதழ் அடிப்படையில் வர இயலாதவர்களை தவிர வேறு எவ்வகையான விடுப்பும் அனுமதிக்க கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாரத்தின் முன்பு கலை மண்டியிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது ஜனநாயகம் நிலைத்திருக்க முடியாது என்று congress கட்சியின் MP Manickam Tagore கூறியுள்ளார். jananayagan படத்திற்கு சென்சார் வழங்குவதில் ஏற்பட்ட தாமதத்தால் படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. சினிமா மற்றும் கருத்துக்களை கட்டுப்படுத்தும் ஆயுதமாக சென்சார் வாரியம் பயன்படுத்தப்படுகிறது என்றும் மாணிக்கம் தாகூர் குற்றம் சாட்டியுள்ளார். jananayagan படத்தை ரிலீஸ் செய்ய விடாமல் censor board மூலம் modi தடுக்கிறார் என்றும் ஜனநாயகனை ஒடுக்குவதன் மூலம் தமிழர்களை மீண்டும் பிரதமர் modi அவமானப்படுத்துகிறார் என்றும் பிரவீன் சக்கரவர்த்தி குரல் கொடுத்துள்ளார். பாமகவை பொறுத்தவரை தனி மனிதன் ஆரம்பித்த கட்சி, இதற்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். அன்புமணி செய்த தில்லுமுள்ளு காரணமாகவே பாமகவை விட்டு நீக்கியதாகவும் தெரிவித்துள்ளார். கொஞ்சம் கூட தலைமை பண்பு இல்லாதவர் அன்புமணி என்றும் குற்றம் சாட்டியுள்ள பாமக தொண்டர்கள் என்னுடன் தான் இருக்கிறார்கள் என்றும் அன்புமணி நிறுத்தும் வேட்பாளருக்கு யாரும் வாக்களிக்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். congress கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி வரும் 18ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சட்டசபை தேர்தலுக்காக தமிழ்நாட்டிற்கு வரும் 18ஆம் தேதி முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதாகவும் congress கட்சி வட்டார தகவல் தெரிவிக்கின்றன. ராகுல் காந்தி பங்கேற்கும் கிராம கமிட்டி மாநில மாநாட்டையும் பிரியங்கா காந்தியின் பேரணியையும் ஒருங்கிணைக்க congress கட்சி சார்பில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய congress தொழில் வல்லுநர் பிரிவு மற்றும் தர பகுப்பாய்வு துறையின் தலைவரான பிரவீன் சக்கரவர்த்தி, congress எம்பிக்கள் ஜோதிமணி, மாணிக்கம் தாகூர், சட்டமன்ற congress தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு குறித்து தீவிரமாக பேசி வருகின்றனர். சட்டசபை தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கடலூரில் நடைபெறவுள்ள மாநாட்டில் அறிவிக்க இருக்கிறார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள பாசார் கிராமத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் தேமுதிகவின் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு நடைபெற உள்ளதால் பாசார் பகுதியே விழாக்கோலம் பூண்டுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் ஏற்கனவே பாமக இணைந்துள்ள நிலையில் தேமுதிக அந்த கூட்டணியில் இணையுமா என்பது நாளைய தினம் தெரிய வரும். தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடைகளில் இன்று முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரிசி பருப்பு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்புடன் ரொக்கத்தொகை 3000 ரூபாயும் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கிட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பை பெற ரேஷன் கடைகளில் மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் 5ஆம் பிரகாரத்தில் திருமஞ்சன கோபுரம் அருகே தீபமை விற்பனை தொடங்கியுள்ளது. ஒரு மை டப்பா 10 ரூபாய் என நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஒருவருக்கு 20 டப்பாக்கள் வரை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை 10 மணி முதல் 1 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் மாலை 6 மணி வரை விற்பனை நடைபெறும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வருகிற 14ஆம் தேதி மகர விளக்கு பூஜை நடைபெற உள்ள நிலையில் அன்றைய தினம் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் திரு ஆபரணங்கள் பந்தளம் ராஜகுடும்ப மூத்த பிரதிநிதி தலைமையில் ஊர்வலமாக சன்னிதானத்திற்கு எடுத்து செல்வது வழக்கம். திரு ஆபரணங்கள் வருகிற 12ஆம் தேதி பந்தளம் அரண்மனையில் இருந்து வலிய கோவில்கள் சாஸ்தா கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகிறது. திரு ஆபரணங்கள் 14ஆம் தேதி மாலை 6 மணிக்கு சன்னிதானத்திற்கு கொண்டு வரப்பட்டு ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் தமிழ்நாட்டில் சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாற வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஜனவரி 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் 12 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் BNCயின் செய்திகள் நிறைவடைகின்றன. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எப்பொழுதும் BNC times சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.